கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல கால வேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துவோம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்த ஒரு நல்ல ஜெபத்தை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படி நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்த ஜெபங்கள் ஏராளம். அதுவும் நமக்காக ஜெபித்த ஜெபங்களும் அந்த ஜெபங்களில் உண்டு. இந்த வசனத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறார் பாருங்க. என்ன ஜெபம் அப்படின்னா, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி உம்முடைய நாமத்தினாலே அவர்களை காத்து கொள்ளும் என்று சொல்லி ஜெபித்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசை என்ன? இயேசுவும் பிதாவும் ஒன்றாயிருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் பிரிந்திருக்கவே இல்லை. அதுபோலவே அவரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளும் பூமியில் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையில் இயேசுவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும். நாம் ஒன்றாய் இருக்கக்கூடாதபடி பிசாசு பல விதங்களிலே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குடும்பங்கள் ஒன்றாக இருக்கக்கூடாது, சபை ஒன்றாக இருக்கக்கூடாது, ஊழியங்கள் ஒன்றாக இருக்கக்கூடாது, ஸ்தாபனங்களிலே ஒன்று ஒற்றுமை இருக்கக்கூடாது. இதற்கு எதிராக தான் சத்துரு செயல்படுகிறார். ஆனால் நம்மை காத்து கொள்ளும்படி பிதாவினிடத்தில் ஜெபித்திருக்கிறார். எப்படியா? வசனத்தினால் உம்முடைய நாமத்தினாலே அவர்களை காத்து கொள்ளும் என்று ஜெபித்திருக்கிறார். ஆகவே இந்த காலவெளியிலே நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்கக்கூடாதபடி சத்துரு கொண்டு வருகிற சகல திட்டங்களையும் இந்த காலவெளியிலே முறியடித்து நாம் ஒன்றாய் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். பரிசுத்த பிதாவும் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த காலவெளியில் ஒருவேளை சத்துருவின் பிரிவினைகளுக்கு உங்கள் இருதயங்கள் செவி கொடுத்திருக்குமானால் அவைகளெல்லாம் மாற்றி ஒன்றாய் இருப்பதற்கு பிரயாசப்படுங்கள். நிச்சயமாய் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். தகப்பனே, இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்க.
ஆமென்.